ஜாதகத்தில் ஒரு ராசியில் குருவும் ராகுவும் சேர்ந்திருந்தால் அது ஜோதிடத்தில் குரு சண்டால யோகம் என அழைக்கப்படுகிறது. இது நன்மை தீமை இரண்டையும் கலந்து தரும். வெளி மாநில வெளிநாட்டு யோகத்தையும் தரும். பெரும் சுகபோகங்களை அனுபவிக்க வைக்கும். எல்லையற்ற ஸ்திரீ போகத்தையும் தரும். கூடவே பல சாதனைகளையும் செய்ய வைக்கும். raaghu தசையில் மிக நல்ல பலன்களையும் தொடர்ந்து வரும் gurudhasaயில் கெட்ட பலன்களையும் தரும். இந்த இணைவு தனுசு, மீனம், கடகம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி இவற்றில் இருந்தால் raaghu தன் தசையில் மிக நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பார். அதுவே அடுத்து வரும் guru தசையில் குரு பாதகஸ்தான தொடர்பும் தீய பாவக ஆதிபத்தியமும் நவாம்சத்தில் நீசமும் பெற்றிருந்தால் கெடு பலன்களை மிக கூடுதலாக செய்வார். குரு பகவான் அம்சத்தில் உச்சம் பெற்றோ அல்லது வர்க்கோத்தம் அடைந்தோ இருந்தால் குரு தசை சிறப்பை தரும். குரு சண்டால யோகம் நீங்கும்.